ஃபர்ஸ்ட் வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது நேரம் பெருநாள் தொழுகையுடைய நேரம் இது என்று பாத்தீங்கன்னா பெருநாள் தொழுகைக்கு நேரம் வந்து இதுதான் அதுதான் சொல்லி ஒரு ஆதாரம் கிடையாது எட்டு மணிக்கு தொழுவுங்க ஏழு மணிக்கு தொழுவுங்க ஆறு மணிக்கு தொழுவுங்க பதினோரு மணிக்கு தொழுவுங்க என்றெல்லாம் நேரடியாக இந்த ஒரு ஹதீஸும் கிடையாது ஒரு ஈட்டி அளவுக்கு சூரியன் வரும்பொழுது தொழுவார்கள் என்று ஒரு அறிவிப்பு இருந்தாலும் அது ஆதாரப்பூர்வமான செய்தியா இல்ல அதே நேரத்தில் வந்து ஒரு ஹதீஸ் இருக்கிறது அந்த ஹதீஸ் புகாரியில ஐயாயிரத்தி ஐநூத்தி அறுபது ஐயாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இந்த நாலு ஹதீஸ்ல என்ன இருக்கு கேட்டா அவ்வளவுமான அபுத உபிஹிபி யோமினாகாதா அண்ணு சொல்லிய இன்றைய தினத்துல நாம் முதலில் செய்ய வேண்டிய காரியம் தொழுதுவதுதான் ஹஜி பிறநாளைக்கு சொல்றாங்க இன்னைக்கு செய்ய வேண்டிய முதல் காரியம் என்னன்னு கேட்டா பஸ்ட் காரியம் தொழுகதான் அப்படின்ட்டாங்க பெருநாள் தொழுகதான் அப்புறம் நம்ம அறுக்க வேண்டும் அப்ப நபிசல்லா அலிசல்ல இந்த பொன்மொழியில இருந்து என்ன விளங்குதுன்னு கேட்டா பெருநாள் தினத்தில் வந்து நம்முடைய காரியங்களிலேயே முதல் காரியமாக பெருநாள் தொழுகை இருக்க வேண்டும் என்ன அர்த்தம் சூரியன் உதிக்கிற வரைக்கும் தொழுகை தடை இருக்குது சூரியன் உதிச்சிருச்சா உடனே முதல் வேலையா தொழணும் இப்ப சூரிய உதயம் வந்து ஆறரை மணிக்கு கால் மணிக்கு வருதுன்னு சொன்னா ஆறரை மணிக்கு நீங்க பெருநாள் தொழுக வச்சிடணும் ஒரு ஏழு மணிக்கு எல்லாம் எந்த ஊரா இருந்தாலும் வந்துடும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏழு மணிக்குள்ள எந்த இருந்தாலும் ஊழாயிருந்தாலும் சூரியன் எல்லாம் உதிச்சு தொழில் நேரம் வந்துடும் இப்ப முதல் வேலையை அதை செய்யுங்கிறாங்க ரசூல் செல்லாலை செல்லம் அதனால அன்றைய தினத்தில் செய்கிற முதல் வேலை என்ற காரணத்தினால் பெருநாள் தொழுகையை வந்து நம்ம என்ன செய்யணும் ரொம்ப முந்தி கொண்டு வர பார்க்கணும் ராமநாதபுரம் மதுரை போன்ற பகுதிகளில் அநியாயத்துக்கு தாமதப்படுத்துகிறாங்க பத்து மணி பதினோரு மணி பத்தரை மணிக்கெல்லாம் பெருநாள் தொழுகையை வச்சு அதுக்கு பிறகு அந்த குர்பானி கொடுத்து ஆளுக்கு ஆள் கிடைக்காம அவங்களுடைய அந்த சுண்ணத்தான நன்மைகளையும் இழக்கிற அளவுக்கு நிலைமைகள் இருக்கிறது அது மாற்றி அமைக்கப்படணும் ஒரு ஏழு ஏழு எட்டு முடிச்சிடணும் ஏழையும் தாண்டி இன்னும் சிறப்பு சூரியன் உதித்து தடை செய்யப்பட்ட நேரத்தை கடந்து விட்டீர்களே ஆனால் உடனே செய்ய வேண்டிய வேலை என்பதை இந்த புகாரி அரிசியில் வழங்கிக்கிறோம் இது ஒரு முக்கியமாக விடுபட்டு இருக்கிற ஒரு விஷயம் பல பகுதிகளில் அமுல்படுத்தினாலும் பல பகுதிகளில் அமுல்படுத்தாம இருக்கிறாங்க அநியாயத்துக்கு தாமதப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் வருஷத்துல தொழுகிற ஒரு ரெண்டு தொழுகையில கூட இந்த மாதிரியான ஒரு சுண்ணத்து புறக்கணிப்பு வாரம் உண்மையோ உனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லலாம் தொழுவுறது வருஷத்துல ஒரு தடவை அந்த வருஷத்துல ரெண்டு தடவை தொழுவுறது கூட இந்த மாதிரி நாங்க பதினோரு மணிக்கு தான் எந்திரிச்சு வருவோம் இதெல்லாம் பெரிய அநியாயம் அந்த நல்ல நாள்ல கூட என்ன செய்யறது இல்ல காலையில முதல்ல ஸ்டார்ட் பண்ணிடணும் அந்த கையோட சூரியன் உதிச்சுமா பெருநாள் துளைக்கு நேரத்தை பிக்ஸ் பண்ணி விட்டுறணும் அந்த மாதிரி ஒரு அமைப்புலா செல்லம் காலத்துல இருந்ததை கவனித்துக் கொள்ள வேண்டும் இரண்டாவது வந்து பெருநாள் துளைக்கு வந்து பாங்கு இக்காமத்து கிடையாது தெரிஞ்ச விஷயம் இது நம்ம விரிவா சொல்ல வேண்டிய எந்த ஊர்ல பாங்க சொல்றாங்க பெருநாத்தொழுக்க வேண்டிய பாங்கை காமத்து யாருமே சொல்ல மாட்டாங்க சொல்வதில் கரெக்ட் தான் கரெக்டு நபிசல்லா செல்லம் காலத்துல பாங்கை காமத்து கிடையாது என்று புகாரியில் ஐயாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது ஏழாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி அஞ்சாவது அடிசல பாக்கலாம் பாங்கை காம சொல்ல மாட்டாங்க சொல்லக்கூடாது இல்ல அடுத்து இது தெரிஞ்ச விஷயம் தெரியாத விஷயம் ஒன்று என்ன தெரியுமா பெரும்பாலான ஊர்களில் வந்து ஆண்கள் தான் பெருநாற்று ஊறாங்க பெண்களுக்கு கிடையாது அனுமதிக்கவே மாட்டாங்க சில ஊர்ல என்ன செய்வாங்க நாடகம் போடுற மாதிரி ஆம்பளைக்கு ஒரு ஜமா அது பொம்பளைக்கு ஒரு ஜமா அது பொம்பளைக்கு ஒரு பத்து தடவை பெருநாள் தொழுகை தொழு சேண்டல் என்ன குடிமொழி போயிரும் பெருமாநா சலல்லா அலிசல்ல காலத்துல பெருநாள் தொழுகையில ஆண்கள் மாதிரி பெண்களும் வந்து ஆக வேண்டும் என்று கட்டளை போடுறாங்க மற்ற ஜமாத்து தொழுகைக்கெல்லாம் அனுமதி தான் கொடுத்தாங்க அஞ்சு வேளை துளிகி கூட ஜமா தொழகைக்கு பெண்கள் வர விரும்பினார்களே மறுக்காதீங்க ஆனா வீட்டில் உங்க தொழுவது சிறந்தது ஆனா தடுக்க கூடாது உங்களுக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுக்கணும் என்ற போடுறாங்கன்னு சொன்னா கண்டிப்பா வந்து ஆக வேண்டும் பெருநாள் போலவே என்ன செய்யணும் பெண்கள் வந்தாகணும் கண்ணி பெண்ணு விதவை முதியவங்க சின்னவங்க பெரியவங்க எந்த வேறுபாடு இல்லாம எல்லாரும் வந்தே தீர வேண்டும் என்று பெருமானார் நார் சலா அலி செல்லம் அவர்கள் கட்டளை பிறப்பிக்கிறாங்க அது புகாரியில தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு முன்னூத்தி இருபத்தி நாலு ஐம்பத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு ஆயிரத்தி அறுநூத்தி ரெண்டுகள்ல நீங்க பார்க்கலாம் அதனால பெண்களும் பெருநாள் தொழில கண்டிப்பா பங்கெடுக்க வேண்டும் அது கட்டாய கடமை ரசூல் சலாச ஆர்டர் கட்டளை உத்தரவு இதை வந்து தொண்ணூறு சதவிகிதம் முஸ்லீம்கள் தமிழகத்தில் கடைபிடிப்பதில்லை அரபு நாடுகளில் மலேசியாவுல சிங்கப்பூர்ல கேரளாவுல மற்ற பகுதிகளில் எல்லாம் பெண்களும் பெருநாள் தொழகையில பங்கெடுக்க வாய்ப்புகள் இருக்கிறது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தான் அநியாயம் தொண்ணூறு சதவீதம் முஸ்லீம்கள் வந்து பெண்களுக்கு பெருநாள் தொழகைக்கு எந்த ஒரு ஏற்பாடும் செய்வது இல்லை அதை வந்து தவிர்த்தர்றாங்க எந்த அளவுக்கு ரசம்ஹாஸ் சொல்றாங்கன்னு கேட்டா பெருநாள் தொழகிக்கு அதாவது மாதவிடாய்க்காரங்களும் வரணுமா மாதவிடாய்காரங்க வந்து தொழுகவங்களுக்கு கடமை கிடையாது அந்த நேரத்தில் அவர்கள் கூட அந்த அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு வரணுங்கிறாங்க பெருநாள் தொழுகையை பொறுத்த வரைக்கும் பள்ளிவாசலை தொழக்கூடாது பெருமானா செல்ல ஆலை செல்லம் அவர்கள் ஒரு தடவை கூட பள்ளிவாசலில் பெருநாள் தொழுவது கிடையாது ஆதாரப்பூர்வமான எந்த ஒரு செய்தியிலையும் பெருநாள் செல்ல பெருநாள் தினத்தில் ரசுல்சுல்லா ஆலை செல்லம் அவர்கள் வந்து அவங்க பள்ளிவாசலில் தொழுதாங்கன்னு கிடையாது பள்ளிவாசலுங்கிறது எப்படிப்பட்ட பள்ளி நம்ம பள்ளி மாதிரி இல்லை அது ரசுல்சுல்லா செலவு இணைஞ்சிருக்கிறாங்க பள்ளிவாசலுக்கு எதிர்த்தாப்பில் முசல்லா என்ற பெயரில் ஒரு ஓப்பன் பிளேஸ் ஒரு திடல் ஒண்ணு இருந்தது அந்த திடல்ல தான் பெருநாள் தொழு வைக்க வேண்டிய மக்களை வர சொல்றாங்க அதுலதான் பெருநாளும் தொழுதாங்க ஜனாசாவும் தான் தொழுதாங்க ஒரு நேரத்திலே பள்ளி அரசு தொழுதாங்க ஜனாசா தொழுக அப்படி கூட பெருநாத்தொழு தொழுது இல்ல மலைத்தொழுக அதுல தான் தொழுவாங்க அப்ப மலை தொழுக ஜனாத பெருநாத் தொழுகை எல்லாம் தொழுவதற்கு என்று ஒரு திடல் ஒன்று பெருமாநா செல்லா செல்லும் காலத்துல மஜ்ஜை நபிக்க இருந்தது அந்த திடலுக்குத்தான் புறப்படுவார்கள் என்று புகாரியில தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நிறைய ஹரிசுகள் இருக்கிறது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது ஹரிசு உதாரணத்துக்காக வேண்டி அப்ப திடலில் போய் தொழணும் இப்ப திடலுங்கும் போது மாதவிடாய்க்காரங்க வர்றது பிரச்சனை அடிபட்டு போயிடுது ஒருவேளை அதுக்காக கூட தேர்தலுக்கு மாத்திருக்கலாம் நினைக்கிறேன் எல்லா பெண்களும் வர சொல்றாங்க பள்ளிவாசன் தான் மாத அந்த பாக்கியம் இல்லாம போயிடும் திரல் சொன்னா அது பள்ளிவாசலுடைய உக்குமும் கிடையாது அதனால தொழுகை நேரத்தில் வந்து தொழுகையில் ஒதுங்கி கொள்ள வேண்டும் பெருநாள் தொழிலை அதிகமான மக்கள் வருவாங்க அதிகமான மக்கள் வரும்போது மைக்க போட்டுருவார் அச்சுருக்கு அவர் ஓதி கொண்டிருந்து கரண்ட் போயிடும் வேணும்னே பெருநாளை கரண்ட் போடுறது நம்ம நாட்டில் ஒரு வழக்கமா இருக்கிறது அப்ப இந்த கரண்டு மற்ற நாள்லாம் போவாது பெருநாளைக்கு விட்டு கரெக்டா சொல்லி வச்ச மாதிரி இந்த இரவு இருக்கிறது அப்ப இந்த கரண்டு மற்ற நாள்லாம் போவாது பிறநாளைக்கு விட்டு கரெக்டா சொல்லி வச்ச மாதிரி இந்த இரவுலையும் தொழுக நேரங்கள்லையும் முஸ்லீம்கள் இருக்கிற ஊர்களில் பார்த்து என்ன செய்யும் கரண்ட் போகுது அந்த மாதிரி போகக்கூடிய நேரத்துல அவர் தொழில் நாலு செபக்கு மேல கேட்காது அவருடைய பயான் வந்து அஞ்சு செப்புக்கு மேலே கேட்காது அப்படிலாம் இருக்கிறனால என்ன செய்கிறாங்கன்னா திடீர்னு அப்செட் ஆகி போய் அவருக்கு செஞ்சு அவர் செய்தா செய்கிறது இப்படிலாம் பல மாதிரி குழப்பங்கள் ஏற்படும் தொழுகை நேரங்களில் வந்து நவீன யுகத்தில் இவர் பேட்ரி கனெக்ஷனில் மைக்கு மட்டும் பேட்டரியில் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் கரண்ட் போனாலும் போகட்டும் ஆடியோ வந்துக்கிட்டே இருக்கும் கரண்ட நம்ம நம்ப வேண்டியது இல்ல பேட்டரி போட்டுக் கொண்டீர்களே ஆனால் கரண்ட் போனாலும் நம்ம பேசுற ஆடியோ பயான் எல்லாம் கடைசி வரைக்கும் விளங்கும் யாரும் அப்செட் ஆக மாட்டாங்க யாரும் குழம்ப மாட்டாங்க ஜும்மாவிலோட அதை ஏற்பாடு செய்யலாம் பல ஊர்களில் ஜும்மா தொழுகிறாங்க மாநில ஒரு ஒரு ஜமாத்து கீழே ஒரு ஜமாத்து நடக்கும் அவர் அஜர்த்து தொழு வச்சிட்டு இருப்பாரு கரண்ட் போயிடும் இவர் சைதாவில கிடப்பாரு எந்திரிக்கிற சத்தம் கேட்காது ஆ மீண்டு சத்தம் போடுமா என்ன செய்வாங்க எந்திரிச்சு அவ்வளவு தூரத்துக்கு போய் எந்திரிப்பாங்க இதெல்லாம் தேவையே கிடையாது நவீன யுகத்துல மைக்கை பயன்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டீங்க முடிவுனா உலக பயன்படுத்தணும் ஒரு சாதனத்தை பயன்படுத்துறதா இருந்தா அது எதுக்காக பயன்படுத்துறீங்கன்னு ஐடியா பண்ணி பயன்படுத்தணுமா இல்லையா அதனால கம்பல்சரியா தொழுவும் போது பேச்சில போட்டு விட்டுருக்கேன் வேற நேரத்தில் தொழுகாத நேரத்தில் டக்குனு மாத்திக்கிறதா முடியும் தொழும்பு இடையில போய் பேட்டரி கனெக்ஷன் மாத்திட்டு இருக்க முடியுமா தொழுகையும் போது மட்டுமாவது என்ன செய்யணும் பேட்டரியில கனெக்ஷன் கொடுத்தா அது மாதிரி பிரச்சனை இல்ல அதுல டாபிக் மார்க்கெட் அடிப்படையில் சொல்வதாக இருந்தால் பெண்களுக்கும் அந்த கொத்துபா கேட்கப்பட வேண்டும் அப்படிங்கறத விளங்கிக்கணும் அடுத்தது வந்து பெருநாள் தினத்தில் தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா பெருநாள் தொழுகிற முறை அந்த முறையை பொறுத்த வரைக்கும் ரசூல் சல்லா அலை செல்லம் அவர்கள் வந்து முதல் ரக்காரத்தில் ஏழு தக்பீர்களும் இரண்டாவது ரக்காரத்தில் ஐந்து தக்பீர்களும் சொல்லி தொழுக நடத்திருக்கிறாங்க அதான் ஆதாரப்பூர்வமான செய்தியா இருக்கிறது மூணு மூணு தக்பீர் என்பதற்கு சரியான ஆதாரம் கிடையாது அதனால ஏழு தக்பீரும் ஐந்து தக்பீரும் போட்டு ரசூல் சல்லா அலி செல்லம் தொழுக நடத்தினார்கள் என்பது நிறைய நூல்கள் இருக்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக அபுதாவுல தொண்ணூத்தி ஏழாவது அதிசை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் அந்த அந்த மாதிரி தொழுது கொள்ள வேண்டியது அதுக்கப்புறம் வந்து தொழுகைக்கு போறோம் இல்லையா ரசூசல்லா பெருநா தொழுகைக்கு போறது ஒரு வழியிலையும் வாரது ஒரு வழியிலயும் வருவாங்க

திரும்பி வரும் வேற தெருவா சுத்திட்டு வாங்க நூறுத்தர் வழியா வாங்க அப்ப அப்ப எல்லா பக்கத்தையும் இந்த போன மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அது ரசூசல்ல பெருநாத் தொழுகை அன்றைக்கு கடைபிடித்த ஒரு மேட்ரு இது நிறைய பேர் வந்து கடைபிடிக்கிறது இல்ல தெரியாததுனால இப்படி கஷ்டம் ஒன்றும் கிடையாது தெரிஞ்சா கடைபிடிச்சிருவாங்க அடுத்து என்னன்னு கேட்டா பெருநாள் தொழுகையில வந்து என்ன வேண்டாலும் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க ஓதுவதற்கு கூட பெருநாள் தொழுகைக்கு ஒரு நாலு சூறா தான் ரசூல் சல்லாசெல்லாம் வந்து ஓதி இருக்கிறாங்க ரெண்டு ரெண்டு சுறாக்கள் அதாவது சில நேரங்கள் என்ன செய்திருக்காங்கன்னா திருக்குறான்ல வந்து முதல் ரக்கத்துல பெருநாள் தொழுகையில முதல் ரக்கத்துல ஹாஃப் உல்குரானில் மஜீத் என்று சொல்லக்கூடிய ஐம்பதாவது அத்தியாயத்தையும் கமர் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தையும் பெருமானா சலா செல்லம் அவர்கள் தொழுகையில் ஓதினார்கள் என்ற ஹதீசு சஹி முஸ்லீம்ல ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழாவது ஹதீசா இருக்கிறது அதாவது முதல் ரக்கத்தில் ஐம்பதாவது சூடா இரண்டாவது ரக்கத்தில் ஐம்பத்தி நாலாவது சூடா காஃப்ற சூடா இக்குத்தரபதி கமருங்கிற சூடா அப்ப ஐம்பதாவது அத்தியாயத்தை ஐம்பத்தி நாலு அத்தியாயத்தையும் ஓதி தொழுது அதுவும் செஞ்சிருக்கிறாங்க அதே சில நேரங்களில் மாத்தி மோதிருக்கிறாங்க அதாவது சபி ஹிஸ்ம என்ற எண்பத்தி ஏழாவது சூறாவையும் எண்பத்தி எட்டாவது ஹல் அத்தாக்க ஹதீசுல் காஷியா என்ற சூறாவையும் ரசூல் சல்லாசலம் ஓதி பெருநாள் தொடுதார்கள் என்ற செய்தி முஸ்லீம்ல ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது அதிசல் இருக்கிறது அதனால இந்த ரெண்டு காஃபும் இக்குத்தரப்பும் தெரிஞ்சு அதை ஓதுங்க அது தெரியலையா இமாமுக்கு சொல்லணும் இமாமே என்ன தேவா அவருக்கு தெரிஞ்சது ஓதுறாரு இது ரெண்டு சின்ன சூறா சபிகிஷ்மா அவருக்கு கண்டிப்பா தெரியும் ஹல்லத்தாக்கு ஹதீஸ் ஹாசியா தெரியும் அதனால ஐம்பது ஐம்பத்தி நாலு சூறாவது பெரிய சூறாவது தெரியல என்று சொன்னா இமாமுட்ட நிர்வாகிகள் சொன்ன எண்பத்தி ஏழாவது சூறாவது முதல காலத்தில் ஓதுங்க எண்பத்தி எட்டாவதுல எண்பத்தி எட்டாவது சூறாவை அத்தியாயத்தை ரெண்டாவது ரக்கத்துல ஓதுங்க சொல்லி அந்த சொன்னத்தை அவரை கடைப்பிடிக்க வச்சா தான் உங்களுக்கு அந்த கேட்கிற சொன்னது கிடைக்கும் பெருமாநா சல்லாசலம் அவர்கள் சில நேரங்களில் காஃபும் இக்குத்தரப்பும் தரப்பும் ஓதிருக்கிறாங்க சில நேரங்களில் சபி இசுமும் ஹல்லத்தாக்கவும் இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம் அதே மாதிரி இந்த பெருநாள் தினத்தில் வந்து தக்வீர் சொல்றாங்க இல்லையா தக்வீர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் கபீரா ஹுந்தர் இல்லாய் கசீரா சுவாநல்லாஹ் ஹூபிஎம்டி புக்ரதம் வாசியால் லாஹு லாஹி அல்லாஹ் ஹதான்னு வசன மாதிரி சொல்லுவாங்க இது ரசுல் சில்லாஹ் உனக்கு எந்த ஆதாரம் கிடையாது பெருனாளி சொன்னக்கு ஆகாரம் கிடையாது பெருநாள் தினத்தில் வந்து தக்வீர் சொல்ல சொல்லி சொல்லிருக்கிறாங்க தக்வீர் சொல்லுவார்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து அதிசயில ஆதாரங்கள் இருக்கிறது குரானில் கூட இருக்கிறது கபீர் உல்லாஹ் அல்லாமா அல்ல உங்களுக்கு நேர்வழி காட்டினதுக்காக தக்பீர் சொல்லுங்க இருக்கிறது தக்பீர் சொல்லுங்க தக்பீர் என்ன அர்த்தம் பொதுவா தக்பீர் என்ன அர்த்தம் அல்ல அப்புறம் தான் அதுக்கப்புறம் உள்ள வார்த்தையெல்லாம் நீங்களா போட்டு வசனம் பண்ணுவது தப்பு அது தக்பீர்ல ஏதாவது எக்ஸ்ட்ராவா இருக்குமே ஆனால் அது அல்லாவும் ஒரு சுலதான் சொல்லணும் அடுத்து தெரிந்து கொள்ள வேண்டியது இந்த ஹஜ் துளைக்கு போகும்போது சாப்பிடுற விஷயம் துளைக்கு போகும் பொழுது ரசூல் சல்லா அலே செல்லம் அவர்கள் நோம்பு பெருநாள் துளைக்கு போனா சாப்பிட்டு பேரச்சி மலை சாப்பிட்டு போவாங்கன்னு சொல்லி புகாரில தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது அரிசியில் இருக்கு மாதிரி சாப்பிட்டு போய்க்கிறோம் ஹஜ் பெருநாளை பொறுத்த வரைக்கும் அவங்க தொழுகிட்டு வந்து சாப்பிடுவாங்க என்று அதிசயம் இருக்கிறது அதே நேரத்தில் முந்தைய சாப்பிடுறதுக்கு அனுமதி இருக்குது ரசூல் சல்லா அலே செல்லம் அவர்கள் பிந்தி சாப்பிட்டு அவங்க செயல் முந்தி சாப்பிடுறதுக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க ஒரு ரசூல் சல்லா கேட்கிறாரு அல்லாவுடைய தூதரை எனக்கு பசியா இருந்துச்சு வீட்டில் தேவை அரிச்சு முன்னாடியே ஆட்டை அறுத்து நாங்க சாப்பிட்டு காலை சாப்பாடு சாப்பிட்டு தான் இவ துளைக்கு வந்துருக்கேங்கிறாரு அப்ப ரசிக் சொல்றாங்க நீ வந்து நீ இன்னொரு குர்பானியை அறுத்து சொன்னாங்களே தவிர நீ சாப்பிட்டு தப்புன்னு சொல்லலை அதனால சாப்பிடுவதற்கு அங்கீகாரம் இருக்கிறது விரும்பினா முன்னாடியே சாப்பிட்டுக்கலாம் பிரச்சனை கிடையாது அது போக இந்த பிறநாளை பத்தி தெரிஞ்சுக்கிற வேண்டிய அடுத்த முக்கியமான ஒரு விஷயம் அஜிபிற நாளைக்கு முதல் நாள் நோன்பு வைக்கணும் அரப்பா நாள்ல அரப்பா நாள் என்றால் எதுனா பெருநாளைக்கு முதல் நாள் தான் அரப்பா நாள் திங்கக்கிழமை அஜிபர் கொண்டார் ஞாயிற்றுக்கிழமை அதாவது சனிக்கிழமை ஞாயிறு இரவு அன்றைய சகர் வைத்து ஞாயிற்றுக்கிழமை நம்ம நோம்பாளிகளா இருக்க வேண்டும் ஞாயிற்றுக்கிழமை என்று இந்த வார ஞாயிற்றுக்கிழமை நோம்பு வைக்கிறது சுண்ணத்து இந்த அரபாவுடைய நோன்பை பற்றி ரசூல் சல்லாசல்லாம் அவர்கள் ரொம்ப வசலாகிட்டு ரொம்ப இதாக சொல்லிடுவா அதாவது ஒரு வருஷத்தினுடைய பாவத்திற்கு அது பரிகாரமாகும் என்று பெருமான அசல்லா செல்லம் சொன்னாங்கன்னு சொல்லி முஸ்லீம்களை அதிகம் இருக்கிறது அதனால ஞாயிற்றுக்கிழமை நோம்பு வைக்க வேண்டும் திங்கக்கிழமை பிறநாளைக்கு கொண்டாடும் போது இந்த ஒழுங்குகளை எல்லாம் கடைபிடித்துக் கொள்ள வேண்டும் அல்லாஹ் வரபுல்லாலுமே இந்த ஒழுங்குகளை பேணி கடைபிடிக்கக்கூடியவர்களாக நம் அனைவரையும் ஆய்க்கார்கள் விரிவானாக அசலாம் அலைக்கும்